வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான முட்டை சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பசங்களுக்கு இது மாதிரி லஞ்சுக்கு செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சோயா சாஸ் இந்த மாதிரிலாம் எதுவுமே தேவையில்லை. சிம்பிளான ஒரு முட்டை ஃப்ரைட் ரைஸ் வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். இது வந்து குழந்தைகளுக்குங்கிறதுனால நெய் வந்து நீங்கள் எவ்வளோ வேணுமோ யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு எல்லாமே பொரிஞ்சிருச்சு. சும்மா ஒரு டீஸ்பூன் வர மாதிரி இஞ்சி பொடியாக நறுக்கிறதை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் வர மாதிரி பொடியாக நறுக்குனா பூண்டு, இது கூடவே பச்சை மிளகாய் ரெண்டு வந்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன், இதை சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா எவ்வளோ தூரம் பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிடுங்க. அது எண்ணெயில் வந்து பொரிஞ்சிருச்சுன்னா நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். பூண்டு சேர்க்கும்போது நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் லைட்டாக கோல்டன் கலரில் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் காய்கறியை சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வர மாதிரி பொடியாக கட் பண்ண கேரட், அதே மாதிரி பொடியாக கட் பண்ண பீன்ஸ், அது வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன், ஒரு 3லேருந்து 4 எடுத்துக்கோங்க. பீன்ஸ் கரெக்டாக வரும். நம்ம பசங்களுக்கு கொடுக்குறதுனால இந்த அளவுக்கு போதும். ஒரு கப்பு சாதம் போடுறதுக்கு கரெக்டாக வரும். ஸோ எண்ணெய் வந்து நிறையா இருக்குன்னு நினைக்க வேணாம். மத்தியானம் லஞ்சு கொடுக்கும்போது இந்த அளவுக்கு அது எண்ணெய் இருந்தால் தான் சாதம் வந்து விரைச்சி போகாமல் இருக்கும், சாஃப்டாக உதிரி உதிரியாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப ட்ரை ஆயிரும், அடைக்கும், தொண்டையில் அடைக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா நெய் கூட நீங்கள் கலந்து இன்னும் கூட நீங்கள் நிறைய நெய் சேர்த்துக்கலாம். அந்த காய்கறி எண்ணெயில் வந்து நல்லா வறுத்துக்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட். இப்போ வந்து கொஞ்சம் வதங்கிட்டு இருக்கையிலே வெங்காயம், பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்குனதை சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம், இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இந்த காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சாதம் வடிக்கையிலே உப்பு சேர்த்து வடிச்சுக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். 3/4 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 table spoon mutton masala, chicken masala எதுனாலும் சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், பசங்களுக்கெல்லாம் பிடிக்குங்கிறதுனால சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம் அந்த எண்ணெயில். இது கூடவே 1/4 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வாசனை பொருட்கள்லாம் போடலை, அதனால் பொடியாக சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு பொடி. இப்போ மீடியம் சைஸாக ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணதை சேர்த்து நல்லா குழஞ்சி வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சமாக மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து சூடான தண்ணி தான் சேர்க்குறேன். ஸோ அந்த கிரேவி மாதிரி வர்றதுக்காக. அப்போ தான் அந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வரும். கொஞ்சம் இது கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா மசிஞ்சு எண்ணெயெல்லாம் விட ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி லைட்டாக ஒதுக்கி விட்டுக்கோங்க ஓரமாக. இது பண்ணிவிட்டு 2 முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ வந்து அடுப்பை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க முட்டையை சேர்த்துட்டு. அப்போ தான் சீக்கிரமாக வேகும். இப்போ இந்த ஸ்டேஜில் முட்டைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இந்த முட்டைக்கு மட்டும் சேர்த்துக்கணும். சும்மா ஒரு 2 சிட்டியை அளவுக்கு சேர்த்துக்கணும். இப்போ பாருங்கள், முக்கால் பதம் வெந்துருச்சு. இன்னும் ஃபுல்லாக வேகலை, கொஞ்சம் அப்படியே கொல கொலன்னு இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம சாதத்தை சேர்த்துக்கலாம். வேக வச்ச சாதம் ஒரு கப் அளவுக்கு சேர்க்குறேன். இன்னொரு கப்பு வந்து அதே மாதிரி சேர்த்துக்கிறேன். மொத்தம் 2 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். மெஷரிங் கப்பில் 2 கப் அளவு சேர்த்துருக்கேன் சாதம். நான் வந்து சாதாரண அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் பாஸ்மதி அரிசி கூட வடிச்சிட்டு இது மாதிரி சேர்த்துக்கோங்க, அதுவும் நல்லாயிருக்கும், ஃப்ளேவராகவும் இருக்கும். இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேம்லேயே வச்சு கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு அருமையான முட்டை சாதம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. மத்தியானம் சாப்பிடும்போது இன்னுமே சூப்பராக இருக்கும். அந்த ஈரத்தன்மை எல்லாத்தையுமே சாதம் நல்லா உறிஞ்சிட்டு நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். ஸோ அமர்த்திடலாம். உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லியில் சேர்த்துடலாம். பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கையில் அந்த மிளகாலாம், அதாவது பச்சை மிளகாலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எடுத்துகிட்டு கொடுங்க. கிளறி விட்டுக்கலாம் கொத்தமல்லியில் சேர்த்துட்டு. அருமையான முட்டை சாதம் ரெடி ஆயிடுச்சு. காலேஜ் பிள்ளைகளுக்கு கூட இது கொடுக்கலாம். பேச்சுலர்ஸாக இருக்கவங்க கூட இது மாதிரி செஞ்சு டக்குன்னு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். மட்டன் மசாலா பதில் சிக்கன் மசாலா சேர்த்திங்கனாலும் நல்லாயிருக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.